வணக்கம். முனைவர் கி. ராம் கணேஷ். இன்றைக்கி நாம் தொல்காப்பியர் எழுதிய தொல்காப்பியத்தினுடைய பொருளதிகாரத்தில் கடைசி இயலாக இருக்கக்கூடிய மரபியலை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இப்போ முதல் 33 நூற்பாக்களை மட்டும்தான் பார்க்க போகிறோம். முதல்ல மரபு அப்படின்னா என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். அதாவது முன்னோர்கள் எந்த முறையை பின்பற்றினார்களோ அதை சிறிதளவு கூட மாற்றாமல் அப்படியே பின்பற்றுவது தான் மரபுன்னு சொல்லுவாங்க. முன்னோர் எச்சொல்லின் எப்படி செப்பினர் அப்படி செப்புதல் மரபுன்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இன்றைக்கி நம்ம முதல் நூற்பாவாக எதை பார்க்க போகிறோம்னா, உயிரினங்களினுடைய இளமை பெயர்கள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ உயிரினங்கள் அப்படின்னு பார்க்குறப்போ மரம் செடி கொடியிலிருந்து மனிதன், அப்புறம் விலங்குகள், பறவைகள், பூச்சிகள், இதெல்லாமே உயிர்கள் தான். அப்போது இந்த உயிரினங்களுடைய இளமை பெயர்களை எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லி முதல் நூற்பா கொடுத்துருக்குறாங்க. மாற்றரும் சிறப்பின் மரபியல் கிளப்பின் பார்ப்பும் பரலும் குட்டியும் குருளையும் கன்றும் பிள்ளையும் மகவும் மறியும் என்று ஒன்பதும் குளவியோடு இளமை பெயரே. அதாவது இதுக்கு என்ன அர்த்தம்னா, மாற்றரும் சிறப்பு அப்படின்னா மரபு அப்படிங்கிறது மாற்றுவதற்கு அரியது, மாற்றக்கூடாதது, மாற்றினால் பொருள் விளங்காதது. அப்படிப்பட்ட அந்த அடிப்படையில் எது எதெல்லாம் இளமை பெயர்களாக சொல்லப்படுதுன்னு பார்த்தா பார்ப்பு, பரல், குட்டி, குருளை, கன்று, பிள்ளை, மகவு, மரி, குளவி இந்த ஒன்பதும் தமிழில் பொதுவாக உயிரினங்கள் அனைத்திற்கும் வழங்கக்கூடிய இளமை பெயர்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் ஒவ்வொரு நூற்பாவாக நம்ம பார்த்துட்டு வரலாம். அடுத்த நூற்பா அப்போது அதில் ஆண்பால் பெயர்கள் எது எதுக்கெல்லாம் வருது அப்படின்னு பார்க்கலாம். எருதும் ஏற்றையும், அதாவது எருதும் ஏற்றையும் ஒருத்தலும் களிரும் சேவும் சேவலும் இரளையும் களையும் மோத்தையும் தகரும் உதலும் அப்பரும் போத்தும் கண்டியும் கடுவனும் பிறவும் யாத்த ஆண்பால் பெயரென மொழிப. இதில் முதல்ல எருதுங்கிறது ஒன்று இங்கே நம்ம விடுபட்டு போச்சு நூற்பால, இங்கே பார்த்துக்குங்க. எருது, ஏறு, ஒருத்தல், களிறு, சே, சேவல், இரலை, களை, மோத்தை, தகர், உதழ், அப்பர், போத்து, கண்டி, கடுவன் இவை போல்வன பிறவும் பாடல்களில் வைத்து உருவாக்கப்பட்ட ஆண்பால் பெயர்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக பெண்மை பெயர்கள் எப்படியெல்லாம் சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பேடை, பெடை, பெட்டை, பெண், மூடு, நாகு, கடமை, அலர், மந்தி, பாட்டி, பிணை, பிணவு, பிடி இந்த 13மே பெண்மை பெயர்கள்னு சொல்கிறாங்க. ஆ இதனுடன் சேர்ப்பர். பசுவும் உண்டு. இப்போ பேடை, பேடு, பெடை, பெட்டை இதெல்லாமே ஓரடி சொல்லில் பிறந்தனவே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக இப்போ பிரித்து சொல்கிறாங்க. இப்போ இன்ன வரைக்கும் தொகுத்து சொன்னாங்க, இப்போ அதை வகுத்து சொல்கிறாங்க பாருங்களேன். அவற்றுள் பார்ப்பும் பிள்ளையும் பரப்பவற்று இளமை. இந்த பார்ப்பு பிள்ளை இந்த இரண்டுமே அந்த பறக்கக்கூடிய பறவைகளினுடைய இளமை பெயர்னு சொல்கிறாங்க. உதாரணமாக கிளிப்பிள்ளைன்னு சொல்கிறோம் இல்லையா, அதை சொல்கிறாங்க. அடுத்து பாருங்க, தவழ்பவை தாமும் அவற்றோர் என்ன. இந்த தவளக்கூடியது அதையும் அந்த பார்ப்பு பிள்ளைன்னு சொல்லுவாங்களாம். உதாரணமாக கீரிப்பிள்ளை, அது ஊறக்கூடியதானே, அது நிலத்துல போகக்கூடியதானே. அப்போ அதையும் என்ன சொல்கிறாங்கன்னா பார்ப்பு பிள்ளைன்னு சொல்லலாம். உதாரணமாக கீரிப்பிள்ளையை நாம் இந்த இடத்துல குறிப்பிடலாம். அதற்கு அடுத்து பாருங்களேன், எதையெல்லாம் குட்டின்னு சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தா மூங்கா. மூங்கா அப்படின்னா கீரின்னு அர்த்தம். அடுத்து வெருகு, வெருகுன்னா காட்டுப்பூனை. அதுக்கப்புறம் எலி. அதுக்கப்புறம் மூவரி அணில், அதாவது முதுகில் 3 கோடு இருக்கும் இல்லையா, அதனால மூவரி அணில்னு சொல்கிறாங்க. இது மாதிரி இருக்கக்கூடிய நாலுமே குட்டின்னு சொல்லுவாங்களாம். அதாவது கீரியும் குட்டின்னு சொல்லுவாங்க, அதாவது இளமை பெயர். காட்டுப்பூனை குட்டி சொல்லுவாங்க, எலி குட்டி சொல்லுவாங்க, அணில் குட்டின்னு சொல்லுவாங்களாம். அதுக்கு அடுத்தபடியாக பரல் எனப்படினும் உரல் ஆண்டு இல்லை. இப்போ மேலே சொன்னோம் இல்லையா, உயிரினங்களை குட்டின்னு சொன்ன மாதிரி அதை பரல் அப்படிங்கிற வார்த்தையில சொன்னாலுமே தப்பு கிடையாது, வேறுபாடு கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக எதையெல்லாம் குருளை அப்படின்னு சொல்கிறாங்கன்னா நாய், பன்றி, புலி, முயல் இந்த நான்கையும் குருளை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நாயுடைய குட்டியை நாய் குருளைன்னு சொல்லலாம், பன்றி குட்டியை பன்றி குருளைன்னு சொல்லலாம், புலி குருளை, முயல் குருளை, இப்படியாக சொல்லக்கூடிய ஒரு வழக்கம் இருந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நரியும் அற்றே நாடினர் கொளினே. அப்படி ஆராய்ந்து பார்க்குறப்போ நரி இருக்குது இல்லையா, நரியுடைய குட்டியையும் குருளை அப்படின்னு சொல்லலாம். ஏன் இப்படி தனி நூற்பாவில் சொல்கிறாங்கன்னா சிறுபான்மையாக அப்படி சொல்லுவாங்க, ரொம்ப எப்பாவது ரேராக சொல்லுவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால இப்படி ஒரு இதை பயன்படுத்தியிருக்கிறாங்க. அதற்கு அடுத்தது குட்டியும் பரலும் கூற்று அவன் வரையார். இப்போ முன்னாடி சொன்னாங்க இல்லையா, நாய், பன்றி, புலி, முயல், நரி இந்த ஐந்துக்கும் குருளைன்னு சொல்கிறது மட்டும் இல்லாமல் அதை குட்டி, பரல் அப்படிங்கிற பெயரோடு சேர்த்து வழங்குவதும் உண்டு. அதெல்லாமே ஒரு அருகிய வழக்கு, ரொம்ப ரொம்ப ரேராக தான் சொல்லுவாங்க, நாய்க்குட்டி, புலிக்குட்டி. ஆனால் இன்றைக்கி இதெல்லாம் பெருவழக்காக மாறிடுச்சு. ஒரு காலத்தில் இது சிறு வழக்கு, இன்றைக்கி பெருவழக்காக மாறிவிட்டது. அதற்கடுத்தது பிள்ளை அப்படின்னு எதை எல்லாம் சொல்லுவாங்க அப்படின்னு குறிப்பிட்றாங்க. பிள்ளை பெயரும் பிழைப்பு ஆண்டு இல்லை, கொல்லும் காலை நாய் அலங்கடையே. அதாவது முன் சொன்ன ஐந்துல நாய் அல்லாத மற்ற நான்கையும், அதாவது பன்றி, புலி, முயல், நரி இதையும் பிள்ளைன்னு சொல்லலாம். ஆனால் நாயை மட்டும் பிள்ளைன்னு சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக மரி அப்படிங்கிற அந்த இளமை பெயர் எதுக்கு சொல்லுவாங்கன்னா ஆடு, குதிரை, நவ்வி, நவ்விங்கிறது மானினம், உழை அப்படிங்கிறதும் மானினம், ஓடும் புல்வாய், புல்வாய்ங்கிறதும் மானினம். இது எல்லாமே மரி அப்படிங்கிற பேரில் சொல்லக்கூடிய ஒரு வழக்கம் இருந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக கோடுவாள் குரங்கும் குட்டி கூர்ப. அதாவது கோடுவாள் அப்படின்னா கிளை, மரக்கிளை இருக்கும் இல்லையா, அந்த கிளையில் இங்கிட்டு அங்கிட்டு தாங்கும் இல்லையா, அந்த குரங்கினுடைய இளமை, அதையுடைய அந்த பிறந்த குழந்தையா இருக்கும்ல, அதையும் குட்டின்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
இப்போது குட்டிங்கிறது தான் வழக்கத்தில் இருக்குது. அதுக்கப்புறம் பாருங்கள், மகவும் பிள்ளையும் பரலும் பார்ப்பும் அவையும் அன்ன அப்பாலன. அதாவது அந்த குரங்கு வகையில் இந்த ஊகம் முசு நல்லா இருக்குது, அதையே மகவு பிள்ளை பரல் பார்ப்பு அப்படின்னு சொல்லலாம், தவறு கிடையாது. அதாவது அந்த குரங்கு வகைக்கு மகவு பிள்ளை பரல் பார்ப்புன்னு சொன்னாலும் தவறு கிடையாதுன்னு சொல்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக எதையெல்லாம் கன்று அப்படின்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தா யானை, யானை கன்று, குதிரை கன்று, கழுதை கன்று, கடமை, கடமைங்கிறது மானில் ஒரு வகை, அப்புறம் மான் ஒன்று சொல்கிறாங்க. இந்த ஐந்துக்குமே அந்த மாதிரி கன்று அப்படிங்கிற பேர் இருக்குது. அதாவது யானை, குதிரை, கழுதை, கடமை, அந்த கடமைங்கிறது ஒரு மான் வகை, அது இல்லாமல் மான் ஒன்று தனியாக சொல்கிறாங்க. இது அஞ்சையுமே கன்றுன்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்தது எருமையும் மறையும் வரையார் ஆண்டே. கன்று என்று எருமையும் மறையும் கூறுவது உண்டு. மறை அப்படிங்கிறது மான் இனம்தான், அதையும் கன்றுன்னு சொல்லுவாங்களா, எருமை கன்று மான் கன்றுன்னு சொல்லுவாங்க. அதுக்கடுத்தது கவரியும் கராமும் நிகர் அவற்றுள்ளே. கவரினா கவரிமான், கராம் அப்படின்னா முதலை. அப்போது அதையும் கன்றுன்னு சொல்லுவாங்களாம். அந்த கவரிமானுடைய குட்டியையும் கன்றுன்னு சொல்லுவாங்க, முதலையினுடைய பிள்ளை இருக்கும் இல்லையா, அதையும் கன்றுன்னு சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. கராம் அப்படின்னா முதலைன்னு அர்த்தம். ஒட்டகம் அவற்றோடு ஒரு வழி நிலையும். ஒட்டகமும் அப்படியாக ஒட்டகத்தினுடைய அந்த குட்டி இருக்கும் இல்லையா, அதையும் கன்று அப்படிங்கிற பெயரால் சொல்கிறாங்க. இப்போ நம்ம சொல்கிறதே தவறு தான். இப்போ ஒட்டகத்தை குட்டி நல்லா தான் சொல்கிறோம். ஆனால் என்ன அப்படின்னா அது காலப்போக்கில் எப்படியெல்லாம் மாறிட்டு போயிருக்குது, தொல்காப்பியர் காலத்திலேயே ஒரு உயிரினத்தை குறிக்க எப்படியெல்லாம் அந்த சொற்களை கையாண்டிருக்கிறாங்க, அதை எப்படி மரபாக பின்பற்றி இருக்கிறார்கள் அப்படிங்கிறத நாம் இதில் பார்க்க முடியுது. அதுக்கடுத்தது குளவி அப்படிங்கிற பேர். குஞ்சரம் பெருமை குளவி பெயர் கொடை. குஞ்சரம்னா யானை, அந்த யானையினுடைய குட்டியை குளவின்னு சொல்லுவாங்களாம். ஆவும் எருமையும் அது எனப்படுமே. ஆங்கிறது மாடு வகை, எருமை அதையும் குளவின்னு சொல்லுவாங்களாம். அடுத்து பாருங்க, கடமையும் மறையும் முதல் நிலை ஒன்றும். கடமை அப்படிங்கிறது மான் வகை, மறைங்கிறது மான் வகை, இதையும் குளவின்னு சொல்லுவாங்களாம். அடுத்து பாருங்க, குரங்கும் முசுவும் ஊகமும் மூன்றும் நிரம்ப நாடின் அப்பெயர்க்குரிய. குரங்கு, முசு, ஊகம் எல்லாமே குரங்கு வகை, இதையுமே குளவி அப்படிங்கிற பேரில் சொல்லுவாங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக குளவியும் மகவும் ஆயிரண்டு அல்லவை கிழவல்ல மக்கள் கண்ணே. இப்போ எல்லாத்துக்கும் இப்போ எல்லா உயிரினங்களுக்கும் சொல்லிட்டோம். மனிதனுக்கு எப்படி சொல்லுவாங்கன்னா, மனித குழந்தைய மகவுன்னு சொல்லலாம், குளவின்னு சொல்லலாம். இந்த ரெண்டு இல்லாமல் வேறு எதாலையும் குறிப்பிடக்கூடாது. இப்போ மற்ற உயிரினங்களுக்கெல்லாம் நிறைய பேர் சொன்னாங்க, குட்டின்னு சொல்லலாம், குருளின்னு சொல்லலாம், கன்றுன்னு சொல்லலாம், இந்த பரல், பார்ப்பு, இந்த மாதிரி நிறைய கொடுத்துருந்தாங்க.
குருளை அப்படின்னலாம். ஆனால் மனித குழந்தை, அதாவது மனிதர்களுக்குரிய குழந்தையை சொல்லும்போது மட்டும் எப்படி சொல்லணும் அப்படின்னா மகவு குளவி அப்படித்தான் சொல்லணும். அதை மட்டும் சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக ஓரறிவு உயிர் இருக்கு இல்லையா, நெல்லும் புல்லும், மன்னிக்கணும். அடுத்து பாருங்க, பிள்ளை குளவி கன்று போத்து என கொள்ளவும் அமையும் ஓரறிவு உயிர்க்கே. ஓரறிவு உயிராக இருக்கும் இல்லையா, மரம் செடிகளுக்கு கூட பிள்ளை குளவி கன்று போத்துன்னு 4 பெயர்களும் பொருந்தும் அப்படிங்கிறாங்க. இப்போ உதாரணமாக தென்னம்பிள்ளை மரக்கன்றுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதை சொல்கிறாங்க. ஆனால் நெல்லும் புல்லும் நேரார் ஆண்டே. இப்போ நெல்லும் புல்லும் ஓரறிவு தான், ஆனால் அதுக்கு மட்டும் அந்த இளமை பெயர் கிடையாது. அருகம்புல், சிறு புல் வகை, இந்த மாதிரி நம்ம வந்து இளமை பெயர் கூறக்கூடிய வழக்கம் இல்லை. நெல்லுக்கும் புல்லுக்கும் அந்த இளமை பெயர் கிடையாது. அதுவும் ஓரறிவு உயிர் தான், ஆனால் மற்ற மரம் செடி கொடிகளுக்கெல்லாம் கூட இருக்குது. ஆனால் நெல்லுக்கும் புல்லுக்கும் அந்த இளமை பெயர் கிடையாது. சொல்லிய மரபின் இளமைதானே சொல்லுங்காலை அவை அளதளவே. அதாவது நூல்களிலும் உலக வழக்கிலும் இதுவரைக்கும் கூறப்பட்டவை தான் இளமை பெயர்கள், இவை தவிர வேறு இல்லை. நாகு அப்படிங்கிறத இளமை பெயராக உரையாசிரியர்கள் சொல்கிறாங்க. ஆனால் இது வந்து முன்பு பெண்மை குறித்தது, காலப்போக்கில் அது ஒன்றிற்குரிய இளமை பெயர் மற்றதற்கு மாறி வழங்கியதும் உண்டு. தொல்காப்பியரே இதை மாறி மாறி வழங்குவதை மேலே கூறியிருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. அதுக்கு அடுத்தபடியாக உயிரினங்களுடைய பாகுபாடு. இந்த ஓரறிவிலிருந்து ஆறறிவு சொல்லுவாங்க இல்லையா, அதை சொல்கிறாங்க. ஒன்று அறிவதுவே உற்று அறிவதுவே. அதாவது ஒரு அறிவு உயிர்னா அதுக்கு தொடு உணர்வு மட்டும் இருக்கும். இரண்டு அறிவதுவே அதனோடு நாவே. இரண்டு அறிவதுன்னா அதுக்கு தொடுதல் உணர்வோட நாவால் சுவைக்கக்கூடிய உணர்வும் இருக்கும், அது இரண்டு அறிவு. மூணு அறிவதுவே அவற்றோட மூக்கே. மூணு அறிவு உயிருக்கு தொடுதல் சுவைக்கக்கூடிய உணர்வோட மூக்கால முகரக்கூடிய அந்த ஒரு ஆற்றல் இருக்கும். அடுத்து நாலறிவு உயிர்னா அவற்றோடு கண்ணே, அதாவது தொடுதல் இருக்கும், நாச்சுவை இருக்கும், மூக்கால முகரும், கண்ணால் பார்க்கும். அடுத்து ஐந்தறிவுன்னா ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, தொடுதல், சுவைக்கிறது, மூக்கால முகர்றது, கண்ணால் பார்க்கறதோட காதால் கேட்கறது இருக்கும். ஆறு அறிவதுவே அவற்றோடு மனநே. ஆறாவது அறிவு அப்படின்னு சொன்னால் அதோட சேர்ந்து மனதால் அறியக்கூடிய ஆற்றல், இது மனுஷங்க மட்டும்தான். இப்படியாக ஓரறிவுலேருந்து ஆறறிவு வரைக்கும் உயிர்களை பிரிக்கிறாங்க. இப்போ இதுக்கு உதாரணம் சொல்லியிருக்காங்க பாருங்களேன். புல்லும் மரணும் ஓர் அறிவனவே பிறவும் உளவே அக்கிளை பிறப்பே. அந்த புல், அந்த அதே மாதிரி மரம், இது எல்லாமே ஓரறிவுடையது. இது எல்லாமே அதே மாதிரி மரம் செடி கொடி வகை எல்லாமே ஓரறிவுன்னு சொல்லிடுறாங்க. அதுக்கு என்ன உணர்வு மட்டும்தான் இருக்கும்? தொடு உணர்வு மட்டும்தான் இருக்கும். அடுத்து ஈரறிவுடையன. ஈரறிவுன்னா ஏற்கனவே அந்த ஓரறிவாக இருக்கக்கூடிய அந்த தொடு உணர்வோட சுவை உணர்வு இருக்கும். அது எது எதுக்கெல்லாம்னா நந்தும் முரலும் ஈரறிவனவே. நந்துன்னா நத்தை, முரல்னா சிப்பி, இதுக்கெல்லாம் ஈரறிவு. அதோட வகைகள் பிறவும்னா சங்கு, கிழிஞ்சல், இதுக்கும் அந்த மாதிரி அந்த ரெண்டு அறிவு இருக்குது. அதாவது தொடு உணர்வோட சுவைக்கக்கூடிய உணர்வு இருக்குது. அடுத்து மூவறிவனவே. எதெல்லாம் மூன்றறிவுன்னு பார்த்தீங்கன்னா சிதல், எறும்பு. சிதல் அப்படின்னா கரையான், அடுத்து எறும்பு, இதெல்லாம் மூவறிவுணவை. அதோட வகைகள், அதோட கிளை பிறப்புனா இப்போ பட்டுப்பூச்சி, தம்பளைப்பூச்சி, இது எல்லாமே மூணறிவுடையதாக சொல்கிறாங்க.
அடுத்த நான்கறிவுடையன அப்படின்னு சொல்லி வண்டு, சிலர் நன்றுன்னு சொல்கிறாங்க, வண்டும் தும்பியும் நான்கறிவனவே. அதாவது அப்புறம் பிறவு முளவே அக்களை பிறப்பே. இந்த வண்டு தும்பி மட்டும் இல்லாமல் அதனுடைய வயல்களில் வரக்கூடிய நிமிரு, சுரும்பு, அப்புறம் ஈ, குளவி, இதுக்கும் அந்த நாலறிவு இருக்குது அப்படிங்கிற செய்தியை சொல்கிறாங்க. ஐந்து அறிவுடையனவாக அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, மாவும் புல்லும் ஐயறிவனவே பிறவும் முளவே அக்களை பிறப்பே. மா அப்படின்னா விலங்குன்னு அர்த்தம், புல் அப்படின்னா இந்த மாதிரி பொதுலகரம் போட்டு எழுதுனா புல்னா பறவைகள்னு அர்த்தம். அதாவது மேலே கூறிய நான்கோட செவியறிவு இருக்கக்கூடிய உயிரினங்கள், விலங்குகள், பறவைகள், அந்த அதெல்லாமே, அப்புறம் பாம்பு, மீன், முதலை, ஆமை, வவ்வால், இதையும் நம்ம சேர்த்திக்கிறாங்க. அப்போ இது எல்லாமே அஞ்சறிவு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து கடைசியாக பாருங்களேன், மக்கள் தாமே ஆறு உயிரே. இதோட சேர்ந்து இந்த ஏற்கனவே சொன்ன ஐந்து அறிவோட மனதால் சிந்திக்கிறாங்க இல்லையா, அதனால அந்த மனிதனை வந்து ஆறறிவு உயிருடையதாக சொல்கிறாங்க. இப்போ நம்ம கேட்கலாம், குரங்கு, கிளி, மைனா எல்லாமே இப்போ பேசுதே சார் அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்னா, அது எல்லாம் பழக்கத்தால் வர்றது, அது மனதால் சிந்தித்து நிகழ்வன அல்ல. அதனால் அதையெல்லாம் ஆறறிவு, அதெல்லாம் நம்ம சேர்த்தக்கூடாது. இப்போ மனுஷங்க மட்டும்தான் ஆறறிவு உயிராக சொல்லியிருக்கிறாங்க. இதோட நமக்கு இந்த பகுதி முடியுது. மீதி அடுத்த பகுதியில் பார்க்கலாம். மிக்க நன்றி. நம்ம கொஞ்சம் விரைவாக சொல்லியிருக்கிறோம், கொஞ்சம் உள்வாங்கினீங்கன்னா உங்களுக்கு தெளிவாகவே புரியும். மிக்க நன்றி.